கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். நீர் ரூபமுள்ளவர் என் நேசரே, நீர் இன்பமானவர் என்று ஒரு குடும்பத்திலே கணவன் மனைவியாக இருக்கும் பொழுது ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொள்ளும் பொழுது இந்த மாதிரி ஒரு வார்த்தையை தேவன் சொல்ல விரும்புகிறார். நீர் ரூபமுள்ளவர் என் நேசரே, நீர் இன்பமானவர். வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையின் குடும்பத்தை கட்டுவது வேண்டுமென்றால் சில அற்புதமான வார்த்தைகளை நாம் பயன்படுத்த வேண்டியிருக்கு. அதுக்கு தான் தேவன் அந்த இன்பமானவர் நமக்குள்ளே இருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு இன்பமானவர் நமக்குள்ளே இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே கணவன் மனைவியாக இருக்கும் பொழுது, குழந்தைகள் இருக்கும் பொழுது நம்முடைய வேர்ட்ஸ், நம்முடைய வார்த்தைகள் ரொம்ப அற்புதமாக இருக்க வேண்டும். அதை சொல்லும் பொழுதே அவர்கள் இன்பமாக, ஆஹா எவ்வளோ அழகான ஒரு வார்த்தை சொல்லுங்க, எனக்கு ஆறுதலாக இருக்கிறது, எவ்வளோ அற்புதமான ஒரு இன்பமான ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் அதை பற்றி கொள்ள வேண்டும். எப்படி அது வரும் என்றால், அந்த வார்த்தை தேவனுக்குள்ளே நீங்கள் இருக்க வேண்டும். கிறிஸ்துக்குள்ளே நீங்கள் இருக்கும் பொழுதுதான் ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறும் பொழுது இந்த அன்பான ஒரு வார்த்தை வரும். அப்பொழுதுதான் நீர் ரூபமுள்ளவர் என் நேசரே, நீர் இன்பமானவர் என்று சொல்லுவார். நம்ம குழந்தையை பார்த்து என் செல்லமே, என் குட்டியே அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தைகளுக்கு எவ்வளோ ஒரு உற்சாகம் கொடுக்கிறது. கர்த்தர் இப்படிப்பட்ட வார்த்தைகளை நமக்கு வைத்திருக்கிறார். நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும், அதாவது மனதை எப்படி நாம் வைத்துக்கொள்ள வேண்டும், மற்றவர்களும் மனதை நோகாத அளவுக்கு நாம் எப்படி பேச வேண்டும் என்று தான் கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். இந்த இன்பமான தேவன் நமக்குள்ளே இருக்கும் பொழுது வார்த்தைகளை அன்பாக நீங்கள் பரிமாறிக்கொள்ளுங்கள். வார்த்தைகளை நீங்கள் சொல்லும் பொழுது மற்றவர்களுக்கு அது ஒரு மருந்தாக, அதாவது ஒரு நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு நீங்கள் எந்த வார்த்தையை நாம் இவர்களுக்கு பேசினா இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மருந்தாக இருக்கும், நல்ல ஒரு ஹெல்த் கொடுக்குன்னு நீங்கள் யோசித்து அப்படிப்பட்ட வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து இன்பமான தேவனை உங்களுக்குள்ளே வையுங்கள். அதான் அதிகாலையில் நாம் தியானிக்கிறோம். கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அவர் சொல்கிறார், அன்பாகவும் இன்பமாகவும் பேசி கற்றுக்கொள். இந்த வார்த்தைகளை பேசி, நல் வார்த்தைகளை எடுத்து பேசி, நான் உன் கூடவே இருந்து உன்னுடைய குடும்பத்தை கட்டுகிறேன், உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்களை உள்ள உறவுகளை நான் மேன்மைப்படுத்துவேன், எங்கு சென்றாலும் உனக்குள்ளே இருந்து நான் காரியத்தை நடத்திப்பேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இன்பமான கர்த்தர் நமக்குள்ளே இருக்கிறார். ஒரு கவலை விடாது, கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.